P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. படைத்தலைவன் திரைப்படம் மூன்றாவது வாரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பல இடத்துல திரையரங்களை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது தேட்டரில் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னென்ன திரையரங்கு, எந்தெந்த ஊர்கள், அந்த திரைப்படம் எத்தனை ஷோ ஓட்டுறாங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக மூன்றாவது வாரமாக பதினாறாவது நாள் வெற்றி நடை போடுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறிப்பாக நிறைய திரையரங்குகள்லையும் ஓடுது. ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடுது. இருந்தாலும் எந்தெந்த ஊர்கள் என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். படைத்தலைவன் திரைப்படம் மூன்றாவது வாரம் ஓடும் திரையரங்கு வரிசைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படமாக சண்முக பாண்டியன் கதாநாயகனாக யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான படைப்புகள் கொண்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இப்போ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படத்தை பார்க்கல அப்படின்றீங்க. இந்த திரைப்படம் இந்தந்த ஊர்களில் படைத்தலைவன் திரைப்படம் ஓடுது, நீங்கள் போய் பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மினி ரமேஷ் தேட்ரு பழனி, பழனி இருக்குது தெரியுமா, முருகரோட சன்னதி ஏரியா தான். பழனியில் இந்த தேட்ரு பார்த்தீங்கன்னா மினி ரமேஷ் தேட்டரில் பத்தரை ஷோ, கரெக்டாக பத்தரைக்கு ஒரு ஷோ ஓடுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோவும் இந்த திரைப்படம் ஓட்டுறாங்க. ஈவினிங்கு ஆறரை ஷோ, நைட்டு பத்தரை ஷோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஷோ இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜூலை மூணாம் தேதி வர இந்த திரைப்படம் பழனியில் ஓடுதுங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா நாலு ஷோ இந்த திரைப்படத்தை ஓட்டுறாங்க பழனியில் இருக்கும் திரையரங்கில். இந்த திரைப்படம் ரெகுலராக ஜூலை மூணாம் தேதி வர இந்த திரைப்படம் அந்த திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க இந்த திரையரங்கு மினி ரமேஷ் திரையரங்கில் போய் பார்த்துக்கலாம். மிக அருமையாக படைத்தலைவன் பழனி, நமது திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க பழனி, பழனி முருகன் கோயில் ஏரியா தான். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அந்த தேட்டர் இருக்குது, மினி ரமேஷ் தேட்டரு. இந்த திரையரங்கில் போயிட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். ஜூலை மூணாம் தேதி வரை இந்த திரைப்படம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்து சென்னை ரோகிணி திரையரங்கு, ரோகிணி திரையரங்கில் ரெகுலராக பதினொன்றரை ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கேயும் ஜூலை மூணாம் தேதி வரை இந்த திரைப்படம் ஓடும் ரெகுலராக. பதினொன்றரை ஷோவை பொறுத்த வரைக்குமே படைத்தலைவன் திரைப்படம் அங்கே ரன் ஆகும், அங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்கு ரெகுலராக. அதுக்கடுத்து பாடியில் ஒரு தேட்டரில் இந்த திரைப்படம் ரெண்டு ஷோ ஓட்டுறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆறரை, இன்னொன்று இன்னொன்று ஒன்று ஆறரை ஷோ ஓட்டுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஒரு ஷோ ஓட்டுறாங்க, பதினொன்றரை ஷோ. மிக அருமையாக சென்னையிலையும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமி பாலா தேட்ரு. இந்த தேட்டரை பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு தேட்ரு. இந்த தேட்டரும் மூணு இருபதுக்கு ஒரு ஷோ ஓட்டுறாங்க, பத்தரைக்கு ஒரு ஷோ ஓட்டுறாங்க. இந்த திரையரங்கு பார்த்திங்கன்னா மூர்த்தி அண்ணா நகர் திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓட்டுரு. மூன்றரை பத்தரை ஷோவும் ஓட்டுறாங்க. ரெண்டு ஷோ ரெகுலராக ஜூலை மூணாம் தேதி வர இந்த திரைப்படம் அந்த தேட்டரில் ஓடும். பார்க்கு பக்கத்தில் இருக்குது. மிக அருமையான திரையரங்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்க ராஜா தேட்ரு, கிருஷ்ணகிரியில் இருக்க ராஜா தேட்ரு ரொம்ப கொஞ்சம் பிரபலமான தேட்ரு கிருஷ்ணகிரியில். பத்தரை ஷோ, காலையில் பத்தரை ஷோ ஓடுது. மதியம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஷோ ஓட்டுறாங்க. ஈவினிங் ஆறே காலுக்கு இந்த திரைப்படம் ஆறே காலுக்கு ஒரு ஷோ. இரவு பார்த்தீங்கன்னா ஒம்போதரை நைன் தேர்ட்டிக்கு இந்த ஷோ ஓடுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலு ஷோ இந்த திரைப்படத்தில் ஓட்டுறாங்க. ரெகுலராக இந்த திரைப்படமும் ஜூலை மூணாம் தேதி வர கிருஷ்ணகிரியில் இருக்க ராஜா தேட்டரில் இந்த திரைப்படம் ரெகுலராக ஓட்டுறாங்க. அதான் பத்தரை ஷோ, ரெண்டே கால், ஆறரை, இந்த மாதிரி ஒம்போதரை வரைக்கும் நாலு ஷோ ரெகுலராக இந்த திரைப்படம் அந்த திரையரங்கில் ஓடும். அங்கே இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் எல்லோருமே இந்த திரைப்படத்தை அங்கே பார்க்க செல்லலாம். மிக அருமையாக இந்த திரைப்படம் ராஜா திரையரங்கில் நாலு ஷோ ரெகுலராக ஓடுதுங்க. அதே கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் என்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாக்கியலட்சுமி என்ற திரையரங்கு கிருஷ்ணகிரி பக்கத்திலே காரியமங்கலம் என்கிற ஊர் பக்கத்தில் ஸ்ரீ பாக்கியலட்சுமி தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கு ரெண்டு ஷோ ஓட்டுறாங்க. ஆறரைக்கு ஒரு ஷோ, இரவில் ஒம்போதே காலுக்கு இந்த ஷோ வந்து ரெகுலராக ஜூலை மூணாம் தேதி வர திரையரங்கில் ரெகுலராக இந்த இரண்டு ஷோவும் இந்த திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படம் கிருஷ்ணகிரியில் இருக்க காரியமங்கலம் தேட்டரில் இந்த காரியமங்கலத்தில் ஸ்ரீ பாக்கியலட்சுமி தேட்டரில் இந்த திரைப்படம் ரெகுலராக ரெண்டு ஷோ ஓடுது. அங்கே உள்ளவங்க எல்லாருமே இந்த கிருஷ்ணகிரி சுற்றி உள்ளவங்க இந்த ரெண்டு தேட்டர்லையும் போய் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தேனியில் பார்த்தீங்கன்னா பாரதி மஹால் மினி மஹால்னு இருக்கும். அந்த மஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரெண்டு ஷோ ஓடுதுங்க. ஒன்று ஆறு மணிக்கு, இன்னொரு பத்து மணிக்கு இந்த திரைப்படம் ரெகுலராக அங்கே ஓட்டுறாங்க. தேனியில் இந்த திரைப்படம் ஓடுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் இருந்து இந்த திரைப்படங்களை எடுத்துட்டாங்க. தேனியில் பாரதி மினி மஹாலில் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஷோ, பத்து மணி ஷோ ரெகுலராக அங்கே ஓடுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய திரையரங்குகள்லாம் இருக்குது. நமக்கு அது கரெக்டான தகவல்கள் கிடைக்கல. கிடைச்சது உங்களுக்கு கரெக்டான அப்டேட் அதையும் கொடுக்குறேன். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஒம்பது பத்து தேட்டருக்கிட்ட குறிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதான் சொல்கிறேனே, மினி ரமேஷுங்கிற தேட்ரு அங்கே பார்த்தீங்கன்னா மிக அருமையாக பழனியில் இருக்க தேட்ரு. அந்த பழனியில் தேட்டரில் தான் ரெகுலராக நாலு ஷோ ஓடுது. அதற்கு அடுத்து ரோகிணியில் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டுறாங்க. லட்சுமி பாலாவை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி நகர் ரெண்டு ஷோ. அடுத்து கிருஷ்ணகிரியில் தாங்க, பழனியிலையும் கிருஷ்ணகிரியிலையும் தான் ரெகுலராக ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ இந்த திரைப்படம் ரெகுலராக அந்த திரையரங்கெல்லாம் ஓடும். பழனியில் இருக்க மினி ரமேஷ் தேட்டர்லையும் கிருஷ்ணகிரியில் இருக்க ராஜா தேட்டர்லையும் ரெகுலராக இந்த திரைப்படங்கள் நாலு ஷோ ஓட்டுவாங்க. ஒவ்வொரு ஷோ ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷோ ஓடும். இன்னொரு திரைப்படம் ஓடிட்டு இருக்கும், அடுத்து இன்னொரு திரைப்படம் ஓட்டுவாங்க. அது மாதிரி படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நாலு ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க, ரெண்டு ஷோவும் ஓடுது. சென்னையில் நான் குறிப்பாக பழைய திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஷோ ஓட்டுறாங்க, ஈவினிங் ஆறரை ஷோ ஓட்டுறாங்க. அந்தந்த திரையரங்கை பொறுத்த வரைக்குமே இன்னும் கரெக்டான தகவல் கிடைக்கல.
மற்றபடி தென் மாவட்டத்தில் இருக்க இடங்கள்ல சில ஊர்களில் கிராமப்புறங்களில் இருக்க தேட்டர்லாம் இந்த திரைப்படங்கள் படைத்தலைவன் ஓடுது. இன்னும் கரெக்டான தகவல்கள் கிடைச்சிருந்தா உங்களுக்கு இன்னும் தகவலை கொடுக்குறேன். படைத்தலைவன் திரைப்படம் உங்கள் ஊரில் எங்கே ஓடுது, எந்தெந்த ஏரியாலன்னு தெரிஞ்சிருந்தா கூட கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த திரையரங்கில் தான் இந்த திரைப்படம் ரெகுலராக இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இதை தவிர்த்து இன்னும் மற்ற திரையரங்கில் எங்கேயாவது எடுத்து திரும்ப ஓட்டலாம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக தரமான சம்பவங்களை வசூல் கொடுத்ததுனால தான் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தையும் திரும்பியும் ரிட்டர்னாக ஒவ்வொரு திரையரங்கிலுமே இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. வெற்றிகரமாக இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் கடந்து பல திரையரங்களை ஓடி ஐம்பதாவது நாள் வெற்றியையும் கொண்டாடும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு படைத்தலைவன் திரைப்படம் அமைஞ்சிருக்கும். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் நல்ல வசூலை கொடுத்துருச்சு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய ஒரு விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்துங்கிற ஒரு முத்திரையால சண்முக பாண்டியன் அவர்களுக்குள்ள அவரோட நடிப்பு திறமையினாலும் பல இது பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கேப்டனோட நம்ம கட்சி நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்களும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கேப்டன் ரசிகர், சண்முக பாண்டியன் ரசிகர்னு சொல்லி எல்லாருமே இந்த திரைப்படத்தை விரும்பி பார்த்துருக்குறாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருக்கிற ஏழைப்பாளைகளாக இருந்தாலும் கூட கொஞ்சம் எதிர்பார்த்து கேப்டனை எப்படி போய் திரையரங்கில் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தன்னோட குடும்பத்தோடு சென்று எல்லாரும் படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்து மகிழ்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்காங்க. இந்த திரைப்படம் பதினாறாம் நாளும் ரன்னிங்கில் இந்த திரைப்படம் போயிட்டு இருக்குது. திரும்பியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெகுலராக இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடும். அதற்கு அடுத்து இன்னும் இருபத்தஞ்சு நாள் எந்த திரையரங்கில் ஓடும் என்று ரன்னிங்கு கரெக்டான தகவல்கள் இன்னும் வரல. ஒரு ஒரு திரையரங்கில் மாற்றி மாற்றி திரும்ப ஓட்டுவாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் எப்படி ஐம்பது நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி படமாக அமையும். ஏன்னா இப்போவே வெற்றி படமாக ஆயிடுச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் திரைப்படமாக இந்த படைத்தலைவன் திரைப்படம் அமையும். சென்னை மற்றும் கோயம்புத்தூர், பல கோயம்புத்தூர்லாம் என்னன்னு தெரில, அங்கே பாதி தேட்டரில் வரவே இல்லை. இருந்தாலும் குறிப்பாக இப்போ இருக்கும் தேட்டரை உங்களுக்கு வெளியிட்டிருக்கோம். எந்தெந்த திரையரங்குலேருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எங்கே இந்த திரைப்படம் ஓடுதுன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தகவல்கள் தெரியாது, அதனால தான் அந்த அப்டேட் நம்ம கொடுத்துருக்குறோம். படைத்தலைவன் ஓடும் திரையரங்கு சில வரிசைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், பார்த்து மகிழுங்க.